வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் யெமன் நாட்டுடைய ஹவுத்திகள் மற்றும் அமெரிக்காவுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை வந்து பார்க்குறோம். ஹவுத்திகள் தொடர்ந்து செங்கடல் பகுதிகளில் இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலை சார்ந்து இருக்கக்கூடிய நாடுகள்னு அவங்க யார் யாரெல்லாம் நினைச்சாங்களோ அவங்க கப்பல்கள், இராணுவ கப்பல் மட்டும் இல்லாமல் சரக்கு போக்குவரத்து கப்பல்களையும் தொடர்ந்து தாக்குனதை நம்ம பார்த்தோம். இந்தியாவுடைய கடற்படையே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 முறை அங்கே இருக்கக்கூடிய கப்பலில் இருந்த மாலுமிகளை மீட்டெடுக்கிறது போன்ற பல ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸை செஞ்சுட்டு இருந்தோம். அதன் பிறகு காசா இந்த போர் ஒப்பந்தம் வந்த பிறகு ஹவுத்திகள் என்ன சொன்னாங்கன்னா, ஓகே நாங்களும் இதை நிறுத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு போர் நிறுத்தம் வந்துச்சு. அதன் பிறகு ஹமாஸுக்கும் இவங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு போர் நிறுத்தம் வந்துச்சு. இவங்க கொஞ்சம் சைலண்டாக இருந்தாங்க. இப்போது காசா பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அப்படியே புகைச்சல்ல இருக்கும் பொழுது இந்த ரமதான் மாதத்தில் அவங்களுக்கு போக வேண்டிய, அதாவது இஸ்ரேலிருந்து காசாக்கு போக வேண்டிய எய்டு, அந்த உதவிகளை இவங்க தடுத்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இப்போ போயிட்டு இருக்கு. இது ரெண்டு தரப்பும் மாறி மாறி குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இப்போ மீண்டும் ஹவுத்திகள் செங்கடல் பகுதிகளில் அமெரிக்காவுடைய ஆதரவு இல்லை இஸ்ரேல் ஆதரவு இருக்கக்கூடிய நாடுகளுடைய கப்பல்களை தாக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு 5-6 கப்பல்கள் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் அதில் எல்லா கப்பல்களுமே அமெரிக்காவுக்கோ இல்லை இஸ்ரேலுக்கோ சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஏன் ஒரு உலக லெவலில் பிரச்சனை, நம்மளை ஏன் பாதிக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா, உலகத்தோடைய 12% சரக்கு போக்குவரத்து அப்படின்றது இந்த வழியாக தான் போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு இடத்துல பாப் எல் மந்தப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் தான் 12% சரக்கு போக்குவரத்தை ஏற்றிக்கிட்டு கப்பல்கள் போகுது. அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல ஹவுத்திகள் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜிபூத்தி இருக்குது. ஜிபூத்தியில் சீனா போன்ற நாடுகளுக்கு ஒரு இராணுவ மையம் இருந்தாலும் சீனாவுடைய கடற்படை இன்னி வரைக்கும், அதாவது கூப்பிடும் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10-12 நாட்டிக்கல் மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய ஹவுத்திகள் மேலே எந்த விதமான இதுவும் பண்ணது கிடையாது, ஆக்ஷன் எடுத்தது கிடையாது. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு அக்ரிமெண்ட் கூட இருக்கு. இப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா ஒரு நேரடியாக ஹவுத்திகள் மேலே ஒரு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் இன்டெகிரேட்டட் பேட்டில் குரூப்னு சொல்லக்கூடிய ட்ரூமேன் அப்படின்ற ஒரு போர்க்கப்பல், அது கூட இருக்கக்கூடிய டெஸ்ட்ராயர்ஸ் எல்லாம் சேர்ந்து போர் விமானங்கள் போய் ஹவுத்திகள் மேலே ரெண்டு நகரங்கள், குறிப்பாக அவங்களுடைய தலைநகராக இருக்கக்கூடிய சனா மற்றும் அதுக்கு பக்கத்து நகரமான சதா, இந்த ரெண்டு நகரத்திலையும் ஒரு துல்லியமாக ஒரு கடுமையான தாக்குதல் வந்து அமெரிக்காவுடைய விமானப்படை நடத்தியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். 53 பேர் ஹவுத்திகள் இதில் கொல்லப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இதற்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம 2 நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், பாருங்கள். அதன் பிறகு trump வந்து இந்த ஹவுத்திகளுக்கு நேரடியாக ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. எல்லா அங்கே இருக்கக்கூடிய கப்பல்கள் மேலே தாக்குதல் நடத்துறதை உடனடியாக நிறுத்துங்க, இல்லாட்டி நரகத்தை நான் உங்களுக்கு காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி trump தன்னோட தரப்பில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கோடிக்கணக்கான பில்லியன் டாலர் இதனால வந்து அஃபெக்ட் ஆகுது. இவங்க எல்லா கப்பல்களையும் தாக்கிறதுனால அமெரிக்காவுக்கும் உலகத்துக்கும் எக்கச்சக்கமான நஷ்டமாகுது அப்படின்றாங்க. அவர் சொல்றது உண்மையான ஒரு விஷயம்தான். அதற்கு பதிலடியா ஹவுத்திகளோட தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் மலிக் அல் houthi இவர் என்ன சொன்னார்னா, இதே மாதிரி இவங்க ரொம்ப அக்ரஷன் காமிச்சாங்க அமெரிக்கானா, நாங்களும் இதை எஸ்கலேட் பண்ணுவோம் அப்படின்றாங்க. ஹவுத்திகள் எஸ்கலேஷன் பண்றது அப்படின்றது அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவுடைய battle group USS Harry S Truman, அந்த ட்ரூமன் கப்பலை தான் தாக்குறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 11 மிசைல்ஸை ஹவுத்திகள் அவங்க மேலே ஏவுறாங்க. ஆனால் அந்த எல்லா மிசைலையுமே அமெரிக்காவுடைய வான் பாதுகாப்பு தடுப்பு அந்த கப்பலில் பொருத்தப்பட்டுள்ளது, அதை வந்து முறியடிச்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல ஏன் இந்த பதட்டம் மீண்டும் வருது அப்படின்னா, இதோட ஜியோ பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் பார்ட்டுக்கு நம்ம வரோம். உங்களுக்கு இப்போ சம்பவம் என்ன நடந்திருக்குன்றது புரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் trump நான் தாக்குவேன் அப்படின்றாரு, நாங்கள் பதில் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி அவங்க அதை நடத்தியும் காமிச்சிருக்காங்க. ஆனால் அந்த தாக்குதல் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. பட் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளில் சனா மற்றும் சதா அந்த ரெண்டு நகரங்கள்லையுமே அவங்க தாக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அமெரிக்காவுடைய அந்த தாக்குதல்ன்றது ஹவுத்திகளுடைய தலைவர்கள், அவங்க தலைவர்கள் வீடு இது சம்மந்தப்பட்ட இடங்கள்ல அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். பட் ஹவுத்திகள் தரப்புல ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டலில் இவங்க குண்டு போட்டாங்க, அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு அவங்க சைடில் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எங்கேயோ நடுவில் உண்மை ஒளிஞ்சிட்டு இருக்கு, அதை நம்ம வேற இதில் பார்ப்போம். இப்போ திடீர்னு இந்த இடம் ஏன் பதட்டம் ஆகுது, இது என்ன மாதிரியான ஒரு ரிஸ்க்கை இது பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யார் யார்? ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு அமெரிக்கா ஆதரவு கொடுக்கக்கூடிய இஸ்ரேல் ஒரு சைடு, அதன் பிறகு இந்த பிரச்சனையை வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி இருக்கக்கூடிய வளைநாடுகள் சவுதி, UAE, Qatar போன்ற பல நாடுகள் இருக்கு, ஈஜிப்ட் போன்ற பல நாடுகள் இருக்கு. இன்னொரு பக்கம் ஹவுத்திகள் யெமன் நாட்டை ஒரு கணிசமான பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஹவுத்திகள் மற்றும் ஹவுத்திகளுக்கு நேரடியாக ஆதரவு கொடுக்கக்கூடிய ஈரான். இதுதான் இங்க இருக்கக்கூடிய மெயின் பிளேயர்ஸ். ரஷ்யா இப்போ இந்த அளவுக்கு யெமன் பகுதிகளில் இந்த அளவுக்கு ஆக்டிவாக கிடையாது. ஒரு காலத்தில் ஈராக் போன்ற இடங்கள்ல அவங்களோட வாக்னர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்க இராணுவம், பிரைவேட் இராணுவம் நிறைய ஆக்டிவாக இருந்தாங்க. இப்போ ரஷ்யா இந்த பிரச்சனையில பெரிய அளவுக்கு தலையிடலை. இப்போ ஹவுத்திகள் மேலே அமெரிக்கா ஏன் தாக்குதல் நடத்துது அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி trump வந்து ஈரான் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும், நீங்கள் வாங்க பேசி அமைதியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டுற தொனியில கொடுத்திருந்தாரு. அதுக்கு பதிலடியாக ஈரானுடைய பிரதமர் என்ன சொன்னார்னா, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வர முடியாது, கோ டு வெல் அப்படின்னாரு. மிரட்டிலாம் எங்கள்கிட்ட நீங்கள் வழி பார்க்க முடியாது, என்னவா ஏதோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் கொடுத்தாங்க. இப்போ ஈரானுடைய அணு ஆயுதங்கள் அது கிட்டத்தட்ட உற்பத்தி ஆகி அது மிசைலில் பொருத்தக்கூடிய அளவுக்கு ஒரு 10% கேப்பில் அந்த ப்ராஜெக்ட் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இதை தடுத்தாக வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அது இஸ்ரேலை வந்து ஒரு பெரிய ஒரு இதில் கொண்டு போய் விட்டுரும், ஒரு அவங்கள ஒரு அச்சத்தில் கொண்டு போய் விடும், அவங்களும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த இடம் அமைதியாக இருக்கணும்னா ஏதாவது ஒரு டேர்ம்ஸுக்கு ஈரானை வழிக்கு கொண்டு வரணும். அப்போ ஈரானை வழிக்கு கொண்டு வரணுன்ற போது trump பேச்சுவார்த்தைக்கு ஈரான் இணங்கலை அப்படின்னா இப்போ ஈரானோடைய அந்த மூன்று முக்கியமான கரங்கள், இவங்க சொல்லக்கூடியது ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் இதுன்னு சொல்லுவாங்க, அந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா, ரெண்டாவது ஹமாஸ், மூணாவது ஹவுத்திகள், நாலாவது இஸ்லாமிக் ஜிகாதுன்ற அமைப்பு. இதில் ஹிஸ்புல்லா இனி மீண்டு வர்றதுக்கு எத்தனை வருட காலமாகும்னு நமக்கு தெரியும். ஹமாஸ் கிட்டத்தட்ட இல்லாமையே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஹமாஸ் வந்து மீண்டு வர்றதுக்கான காலம் அப்படின்றது 10-15 வருடங்கள் ஆயிடும். அப்போ இன்னைக்கு ஈரானோட ப்ராக்சியா இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடிய பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹவுத்திகள் தான். ஸோ ஈரானை நேரடியாக தாக்காம ஹவுத்திகளை தாக்கி வீக்கன் பண்ணும்போது ட்ரம்ப்புக்கு ரெண்டு அட்வான்டேஜ் இருக்கு. ஒன்று, ஈரானை அவர் பேச்சுவார்த்தைக்கு வழி கொண்டு வர முடியும். ஏன்னா அந்த மூணு ப்ராக்சிகளும் போன பிறகு நாளைக்கு இஸ்ரேல்ட்டையோ அமெரிக்காட்டையோ மோதணும் அப்படின்னா ஈரான் நேரடியாக தான் மோதி ஆகணும். இப்போ அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள ஈக்குவேஷன்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியது ரெண்டு முக்கியமான நாடுகள். ஒன்று ரஷ்யா ஆயுத உதவிகளை வழங்கக்கூடியது, இன்னொன்று சைனா பொருளாதார ரீதியான உதவிகளை அதிகமாக வழங்கிட்டு இருக்கக்கூடிய நாடுகள். இப்போ ரஷ்யாவும் அமெரிக்காவுடைய நட்பு அப்படின்றது அது வேற பரிமாணம் எடுத்திருக்கிறதுனால ஈரான் ரஷ்யாவை முழுவதும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில அப்போ ஈரானுடைய வல்னரபிலிட்டி அப்படின்றது ரொம்ப அதிகமாகும். அமெரிக்கா நேரடியாக ஈரானை தாக்க மாட்டாங்க, இஸ்ரேல்கிட்ட விட்டு தாக்கி அந்த நாட்டை ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான வேலையை வந்து பண்ணுவாங்க. அதனால தான் இப்போ ஹவுத்திகளை தாக்கணும், இவங்களுடைய தாக்குதலுக்கு ஹவுத்திகளே இப்போ ஒரு காரணம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மையமாக வச்சு ஹவுத்திகளை கடுமையாக தாக்கணும், இது ஒன்று. ரெண்டாவது, இந்த அல்டப் மண்டப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பகுதி பார்த்தீங்கன்னா தெரியும், பாபல் மண்டப் இந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு சிறு பாதை, இதுல தான் கப்பல்கள் போயிட்டு வரும். இதோட ஒரு பக்கத்தில் இருக்கிறது ஜிபூத்தி. ஜிபூத்தியில ஒரு சீனாவுடைய ஒரு மிலிட்ரி பேஸ் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த பகுதிகளில் நாளைக்கு ஒரு பதட்டம் வந்து நாளைக்கு ஹவுத்திகள் இங்கே தாக்குறதும் இல்லை ஹவுத்திகளை அமெரிக்கா தாக்குறதுமா இருந்தது அப்படின்னா சீனாவுடைய ரெலவென்ஸ் அங்கே வந்து இம்பார்ட்டன்ஸ்ன்றது கம்மியாயிடும். அங்கே பெரிய லெவலுக்கு சீனாவுடைய ஆட்டம் என்பது இல்லை. இல்லை சீனாவை உள்ளே இழுத்தது கூட வேலையாக இருந்தால் அமெரிக்கா பார்க்கும். சீனா நிச்சயமாக அந்த தவறை வந்து பண்ண மாட்டாங்க, இவங்க சண்டையில் போய் அவங்க சிக்க மாட்டாங்க. ஸோ தன்னுடைய ஆதிக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக வளைநாடுகளில் இன்னைக்கும் நான் தான் தாதா அப்படின்றத மீண்டும் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே கணிசமான அளவுக்கு கம்மியாகும். இந்த ரெண்டு மெயின் ரீசனுக்காக தான் ஹவுத்திகள் மேலே இப்படி ஒரு எஸ்கலேஷனை trump கொண்டு வராரு. இப்போ ஹவுத்திகள் இந்த இடத்துல பதில் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமா அமெரிக்கா ஹவுத்திகள் மேலான தாக்குதலை இன்னும் அதிகப்படுத்துவாங்க. அது நிச்சயமா ஈரானுக்கு நல்லது இல்லை. இல்லை ஹவுத்திகள் அந்த தாக்குதலை நிறுத்துறாங்க அப்படின்னா அது ட்ரம்ப்புக்கு மீண்டும் ஒரு அட்வான்டேஜ். எங்க தலைவர் வந்துட்டாரு, இப்ப பாருங்க ஒரு முறை குண்டு போட்டதுல ஹவுத்திகள்லாம் அணங்கி போய் உட்காந்துட்டாங்க, சத்த நாடி அணங்கி போய் உட்காந்துட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு பெர்செப்ஷனையும் அவரால் வந்து கிரியேட் பண்ண முடியும். மூணாவது, சைனாவை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு அவருக்கு இருக்கு. ஜிபூத்திய எழுதி வச்சுக்கோங்க, சீனாவுடைய ஆதிக்கத்திலிருந்து வெகு விரைவில் அமெரிக்கா அதை நகர்த்தத்துக்கான எல்லா காய் நகர்த்தலையும் பார்ப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ட்ரேட் ரூட்டுமே அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணுச்சு அப்படின்னா, நாளைக்கு 12% ட்ரேட் ரூட்டை கண்ட்ரோல் பண்ணுச்சு அப்படின்ற போது சீனா ஏன் இத்தனை கோடிக்கணக்கான பணத்தை செலவி one belt one road initiative, silk ரூட்லாம் பேசுனாங்கன்னா, நீங்கள் இந்த டீட்டெயில்டு கூகுள் எர்த் வீடியோவை நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூயஸ் கெனால் ஆரம்பித்து அப்படியே வரக்கூடிய ஒரு ஒரு பாஸும் தாண்டிங்கன்னா கிட்டத்தட்ட 6-7 ஒரு பாட்டில் நெக்கை தாண்டி தான் சைனா தன்னுடைய கப்பல்களை எடுத்துகிட்டு வர முடியும். அப்போ ஸ்ட்ரேட் ஆஃப் ஹார்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள், ஈரானை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியும், இல்லை ஹவுத்திகள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பாபல் மந்தப் இந்த பகுதியாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்தமான் ஸ்ட்ரெயிட்ஸாக இருக்கட்டும், இல்லை அங்கே தாண்டி இருக்கக்கூடிய மலக்கா ஸ்ட்ரெயிட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே சீனாவை நெருக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்காக தான் இப்போ ஹவுத்திகள் மேலே இந்த தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. ஹவுத்திகள் தலைமையை காலி பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இதில் மார்க்கோ ரூபியோவும் தெளிவாக இது பண்ணுறாரு, ஈரான் இதை வந்து ஒரு தனித்து நிற்க முடியாதுன்றாரு. இப்போ ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட் நல்லா கவனிங்க. மார்க்கோ ரூபியோ என்ன சொல்றாருன்னா, ஈரானோட சப்போர்ட் எல்லாமே இதெல்லாம் பண்ண முடியாது, ஏவுகணைகள் மற்றும் உளவு தகவல் ரெண்டுத்தையுமே ஈரான் தான் கொடுக்குது. ஸோ இது ஈரான் ஒதுங்கி நிற்க முடியாது, இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஈரான் தான் முழு பொறுப்பாகணும் அப்படின்னு சொல்லி மார்க்கோ ரூபியோவும் சொல்றாப்புல, ட்ரம்ப்பும் சொல்றாரு. பதிலுக்கு ஈரானோடைய IRGC revolutionary card கோரோடைய தலைவர் ஜெனரல் ஹுசைன் சலாமி என்ன சொல்றாருன்னா, ஹவுத்திகளுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவங்க தனியாக ஆப்ரேட் பண்றாங்க, நீங்க தான் தேவையில்லாம இங்க வந்து குண்டு போட்டு பதட்டத்தை உண்டு பண்றீங்க, எங்களை நேரடியாக தாக்கணும்னு நினைச்சீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகரான பதிலடி கொடுப்போம் அப்படின்ட்டு. இல்லை கிரேட் கேம் என்ன அப்படின்னா, ஈரானோடைய ஆட்சி மாற்றத்தை இஸ்ரேலும் விரும்புகிறாங்க, அமெரிக்காவும் விரும்புது. அப்போ நேரடியாக ஈரானை கை வச்சா இந்த எஸ்கலேஷன் அப்படின்றது அமெரிக்காவுடைய கூட்டாளி நாடுகளான கத்தார், சவுதி, ஓமான், எஜிப்ட் போன்ற பல நாடுகளையும் பாதிக்கும். உலக வர்த்தகம் ஏற்கனவே ரொம்ப ஷேக்காக போயிட்டு இருக்கு, யாருக்கு என்ன அப்படின்றது தெரியாமல் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல அந்த ட்ரிபிள் ஹெச்ன்னு சொல்லக்கூடிய ஹமாஸ், ஹிஸ்புல்லா, houthi, இதில் ஹமாஸ் ஹிஸ்புல்லாவுடைய கதை கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. இப்போ ஹவுத்தியை குறி வச்சு தான் நம்ம அமெரிக்கா போகிறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு இஸ்ரேலும் கம்முன்னு இருக்கு. இதில் அடுத்த அப்டேட் எப்படி போகுது அப்படின்றத பார்த்துட்டு டீட்டெயிலாக சொல்லுவோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.